உத்திரமேரூர் திரௌபதி அம்மன் கோவில் அக்னி வசந்த விழா கோலாகலம். துரியன் படுகளம் பாரத போரின் நிறைவு நாள் காட்சிகள் கிராமிய கலைஞர்களால் தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு களித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நமது இதிகாச காவியங்களை நினைவுகூரும் வகையில் அக்னி வசந்த விழாவானது உத்தரமேரூரில் ஊர் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பாரத போர் நிகழ்ச்சியானது கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. துவங்கிய நாள் முதல் தினமும் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் தெருக்கூத்து நாடகம் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான இன்று துரியோதனனை பீமன் வதம் செய்யும் காட்சியான மகாபாரத போரின் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக பிரம்மாண்டமான துரியோதனன் போன்று வடிவத்தை மண்ணினால் உருவாக்கப்பட்டு அதற்கு வர்ணமிட்டு பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் பீமன் வேடமிட்ட நாடக கலைஞர் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த துரியோதனன் தொடையில் அடிக்க துரியோதனன் மரணித்த காட்சியினை நாடக குழுவினர் தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டினர். இந்த துரியோதனன் படுகள நிகழ்ச்சியினை காண கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் உத்திரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது எல்லோரும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லுங்கள். பகவான் மேல வந்திருக்கிறாங்க. அதே போல அம்பாள் இப்பொழுது கூத்தல் முடியும் கண்டுகளியுங்கள். இது சிறப்பான காட்சி. அதோ அம்பாள் வருகிறார்.
என்ன அவருடைய அதுல என்ன?